இதுல மாமியார் காரி ஒருத்தி. சி, இவ தானே இதுக்கு முன்னாடி இந்த வேலைலாம் செஞ்சிருப்பா. ஏன் இந்த பாத்திரம் தேய்க்கிற வேலை, இந்த வீடு கூட்டுற வேலை, இதெல்லாம் ராட்சசி உள்ள இருக்கா. ஒரு வேலை செய்ய மாட்டேன்றா. இவளுக்கு வடை சுடுன்னு சொல்ல, மயிர் சுடுன்னு மாட்டேன். இந்த கொட்டாயில பாரு, இந்த பாரு, இந்த ஆட்டு பீலாம் அப்படியே அப்படியே கிடக்குது பாரு. இதெல்லாம் ஒன்றும் கூட்ட மாட்டாளுங்க. சி, எல்லாம் வந்து வந்து இவ தப்பிக்கிறதுக்கோசம் ஏன் இந்த வேலை இவ தானே ஃபர்ஸ்ட் செஞ்சுதா, செய்ய வேண்டியதானே. இவ தப்பிக்கிறதுக்கோசம் என்ன இந்த மாட்டி விடுறா போய். எல்லாம் வந்து ஒரே மூட்டத்தை விட்டு வச்சிருந்து வேற எடை என்னாச்சும் வேணா விட்டு வந்து படுக்குறாங்க. அது இல்லை, கயிறு போட்டு கட்டவே. இன்னும் அடுத்தது டீ போட்டு கொடுக்கணும், குளிக்கும் போது டவல் எடுத்து கொடுக்கணும், சாப்பாடு போடணும். சாப்பாடு கூட போட்டு சாப்பிட மாட்டாங்க, சாப்பாடு வேற போடணும். இவ்வளோ திரத்துல பண்ண வேண்டியதா இருக்குது. ஐயோ ஐயோ, ச்சே, ஒரு வேலை நான் செய்ய மாட்டேன் என் வீட்டுல. இப்படி எடுத்து இப்படி போட மாட்டேன் எதையும். இங்க வந்து பாரு, எல்லாம் நம்ம செய்ய வேண்டியதா இருக்குது. கட்டிக்கும் போது மட்டும் உன்னை இப்படி பார்த்துக்குவேன், உன்னை அப்படி பார்த்துக்குவேன், இப்படி பார்த்துக்குவேன், ராணி மாதிரி பார்த்துக்குவேன், இப்படி பார்த்துக்குவேன்னு சொல்லுவானுங்க. அதுக்கப்புறம் கட்டினு வந்ததுக்கப்புறம் நாறுது. ஒரு மாசம் வரைக்கும் பார்க்குறானுங்க, அதுக்கப்புறம் விட்டுறானுங்க ரோட்ல. இப்படியே நீ சாணி அள்ளு, இது பண்ணு, விரை வெட்டிட்டு வா, குப்பை போருக்கு மயிரை போருக்குன்னு சொல்லிட்டு. முறை எங்க வச்சுக்கோங்க. இன்னும் வேற தண்ணி வேற போய் ரோட்டில் பிடிச்சிட்டு வரணும். அவ்வளோ வேலை இருக்குது இன்னும். தண்ணி பிடிச்சிட்டு வரணும், குளிக்கணும். காலையில் போட்ட ட்ரெஸ்ஸு இன்னமும் கழட்டாமல் இதே பண்ணிட்டு இருக்கேன். சாப்பிட கூட டைம் இருக்க மாட்டேன்து. இப்படிதான் பண்ண வேண்டியதாக இருக்குது.